ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒன்று. எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம். அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்களுக்கு உம்முடைய உயிர் மூச்சை கொடுத்து உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய அருணாள் அருளாலும் எங்களை அரவணைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அந்த அருமையான ஆண்டவரே வேளையிலே நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற திட்டத்தை ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்மோடு சேர்ந்து நாங்கள் பயணிப்பதற்கு நீர் எங்களுக்காக அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் நீர் செய்யவிருக்கின்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. இந்த புதிய நாளில் தகப்பனே, எத்தனையோ மக்கள் இந்த புதிய படைப்பை காணவில்லை, ஆனாலும் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள இரக்கத்திற்காக நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, இந்த புதிய நாளிலே இயேசுவே உமோடு நாங்கள் பயணிப்பதற்கும் உமோடு நாங்கள் இருப்பதற்கும் ஆண்டவரே தடையாக இருக்கின்ற எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னித்தருளும் அப்பா. ஆண்டவரே, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஆண்டவரே உம்மை போல தகப்பனே மற்றவர்களை நேசிப்பதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு இதயத்தை தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, வீடுகளிலே ஆண்டவரே முடங்கி கிடக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை அரவணைத்தருளும். அன்பு ஆண்டவரே, பல நேரங்களில் அன்புக்காக அலைந்து திரிகின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் நீரே உண்மையான அன்பை பொழிந்து தகப்பனே அவர்கள் உம்முடைய அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, புற்று நோயினாலும் மற்றும் பல நோய்களினாலும் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவரை மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் ஆண்டவரே யாருமே இல்லாமல் கவனிப்பதற்கு என்று ஆண்டவரே தெரு ஓரங்களிலுமே ஆண்டவரே விழுந்து கிடக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரை தொட்டு குணப்படுத்தி அருளும் இயேசுவே. உம்முடைய தெய்வீக கரத்தை தொட்டு அவர்களை குணமாக்கி அவர்கள் மீண்டும் ஆண்டவரை ஆரோக்கியத்தை பெற்று உம்மோடு அவர்கள் இணைந்திருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனை, பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களுக்கு உண்மையான சமாதானத்தையும் விடுதலையும் கொடுத்து தகப்பனே ஒரு குடும்பமாக அவர்கள் மாறும்படியாக செய்தருளும். அப்படியாக தந்தையே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு அவர்களை மீட்டருளும் ஆண்டவரே. நீர் எங்களை உம்முடைய இரத்தத்தை கொண்டு மீட்டதற்காக ஆண்டவரே உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக தகப்பனே, யாருமே இல்லாமல் திக்கற்றவர்களாக அனாதைகளாக விதவைகளாக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே தகப்பனே விடுதலையை கொடுத்து ஆண்டவரே என்றும் எப்போதும் அவர்கள் ஆண்டவரே அவர்கள் உரிமையை ஆண்டவர்கள் வாழும் போ வாழும்படியாக நீரே அவர்களுக்கு ஆசீர்வதித்தருளும் அப்பா.
அன்பு தகப்பனே, வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற குடும்பங்களுக்கு நீரே துணையாக இருந்து அவரை வீடு கட்டுவதற்கு உதவி செய்தருளும். அன்பாண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்கள் ஆண்டவரே யாருமே இல்லாமல் தகப்பனே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவரை குடும்பங்களுக்கு நீயே தலைவராக தலைவியாக இருந்து வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் மீட்டு எப்போதுமே நாங்கள் கடவுளுடைய அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் இருக்கும்படியாக செய்தருளும். நீரே எங்களுக்கு தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக இருந்து எங்களை ஒரே செவையான பலியில் நடுவரே எங்களை நடத்தி அருளும் அப்பா. ஒரே தாந்தோட்டியா தனமாக திரிந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து ஒரே கடவுளுடைய அன்பை அவர்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அப்படியாக எங்களையே முழுமையாகவும் கருத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்த வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.